ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை படுகொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சியை தொடர்ந்து அவர் இவ்வாறு பதவி விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பிரதான கட்சிகளான ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சிகள் அவரை பதவி விலகுமாறு தெரிவித்திருந்த நிலையில் அவர் ராஜினாமா செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்கான பென்சில்வேனியாவில் இடம்பெற்ற கூட்டத்தில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருந்ததோடு அதில் ட்ரம்ப் தெய்வாதீனமாக தப்பியிருந்தார். இது தொடர்பான விசாரணைகளின் போது அமெரிக்க ரகசிய சேவை பிரதானியான கிம்பர்லி சிட்டில் உரிய பதில்களை வழங்க தவறியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அமெரிக்க ரகசிய சேவையின் பணிப்பாளர் என்ற அடிப்படையில் இந்த படுகொலை முயற்சியின் போதிய அளவான பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதாக கிம்பர்லி சீட்டில் தெரிவித்துள்ளார். இதேவேளை பல தசாப்தங்களாக கிம்பர்லி சீட்டில் அரசு சேவையில் வழங்கிய பங்களிப்பிற்காக நன்றி பாராட்டுவதாக ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். புதிய பணிப்பாளர் ஒருவரை விரைவில் நியமிக்க உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.